ஆனைமுகனின் தம்பி, அரோகரா விரும்பி, ஈசனின் இளைய மகன், முருகனின் திருவடி சரணம். வணக்கம் நேயர்களே. இன்று பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி பதினெட்டு விளம்பி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை, சதுர்த்தி திதி, சுவாதி நட்சத்திரம், பவகரணம், அமிர்த யோகம் கூடிய விநாயகர் சதுர்த்தி நாள். சூலம் தெற்கு தென்கிழக்கு, நாளிகை இருபது, பரிகாரம் தைலம். பொதுவாக வந்து மிகவும் எளிமையானவர், மிகவும் வலிமையானவர். இது யாரை சொல்லலாம்னா விநாயகரை சொல்லலாம். வலிமையானவங்க எளிமையானவங்களாக இருந்தால் இந்த உலகத்துக்கு ரொம்ப நல்லது. அந்த வகையில் தேவர்களுக்கெல்லாம் தேவரான விநாயகர் பெருமான், அவர் சொல்லாமல் நீங்கள் எந்த ஹோமம் தொடங்க தொடங்கிறதில்லை யாரும். அவர் சொல்லாமல் எந்த தொடக்கமும் இல்லை. விநாயகர் பிள்ளையார் சொல்லி போட்டு தொடங்குற காரியம் எதுவுமே மோசமடையாது. கிரகங்கள்லேயே அதிக வலிமையான கிரகம் வந்து கேது, அதுக்கப்புறம் ராகு, அப்புறம் சூரியன், சந்திரன் வரும். ஒன்றை விட ஒன்று வலிமை குன்றி வரும். அந்த வலிமை பொருந்திய கேது யாருக்கும் அடங்காது. உலகத்தில் வந்து தீவிரவாத செயல்களை செய்யக்கூடியவங்க கேதோட ஆதிக்கம் பெற்றவங்க. அரசாங்கத்துக்கே சிம்ம சொப்பனமாக இருப்பாங்க. ஆனால் கடைசியில் அவங்களுடைய நிலை பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவ்வளவு ஒரு இடையூறுகள் மனிதர்களுக்கு செய்யக்கூடியது கேது. அந்த கேது ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் கட்டுப்படும், விநாயகருக்கு. விநாயகர் வழிபாட்டில் இருக்கிறவங்களை கேது கிரகம் பாதிக்காது. உலகத்தில் மற்ற எல்லா கிரகத்தை விட கேது, சனியை கூட நம்ம கண்டு பயப்பட வேண்டியதில்லை, கேதை கண்டு தான் ரொம்ப பயப்படணும். வம்பு வழக்குகள், செய்யாத குற்றங்களுக்கு தண்டனை, உடலில் நோய், நரம்பு சம்பந்தப்பட்ட, வாத சம்பந்தப்பட்ட, தோல் சம்பந்தப்பட்ட நோய்களை கொடுக்கிறது, குடும்ப பிரிவுகள், அமைதியின்மை. இந்த உலகத்திலேயே உடல் நோயை விட மனநோய் ரொம்ப மோசம். அந்த மனநோயை கொடுக்குறவன் அவன்தான். பணம் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் கடைசியில் அந்த கேது வரும்போது, அல்லது கேது புத்தி, கேது மோசமான இடத்துல இருக்கும்போது அவங்க தேவைக்கு அவங்களுக்கு இல்லாமல் பண்ணிடும். அப்படி மிகப்பெரிய மனிதனுக்கு கூட, உயர்நிலையில் இருக்கிறவனுக்கு கூட ஜீரோ வாக்கிடும். ஆனால் அந்த ஜீரோவை அதை சமப்படுத்த நீங்கள் வந்து விநாயகரை வழிபடுங்க. அதில் அவர் பிறந்த மாசமான, அவர் பிறந்த திதியான இன்னைக்கு வழிபடுறது ரொம்ப சிறப்பு. விநாயகருடைய பாடல்களை பாடலாம், ஹோமங்கள் பண்ணலாம். முக்கியமாக ஔவையார் விநாயகரை ரொம்ப விரும்பி அவங்களுக்கு அபிஷேகம், மந்திரங்கள், பாடல்கள் பாடினாங்க. அவங்க பாடலையே சிறந்த பா பாட்டு வந்து அவங்க பாடல்லையே விநாயகர் அகவல்னு சொல்லி. சுந்தரமூர்த்தி நாயனாரும் சேரமான் பெருமானும் கைலாயத்துக்கு போகும்போது, இப்போ நீங்கள் போயிட்டு வர்ற கைலாயம் இல்லை, இது மேல் கைலாயம். எல்லாம் நினச்சிக்கிறாங்க கைலாயம் அது சிவன் வந்து இறங்கிய இடம், ஆதி சித்தன்னு சொல்லக்கூடிய சிவன் தவம் புரிந்த இடம் இப்போ இருக்கிற கைலாயம், நிலத்தில் இருக்கிற கைலாயம். இது மேல் கைலாயம், அங்கே தான் சிவன் வசிக்கிறார். அங்கே அவங்க போவாங்க, வெள்ளை யானை மீது போவாங்க. அவங்க போகும்போது நீங்களும் வரீங்களான்னு கேட்கும்போது விநாயகர் நீ பூஜை முடிச்சிரு, நான் உன்னை கொண்டு போய் விடுறேன் அவங்களுக்கு முன்னாடின்னு கொண்டு போய் விட்டாராம். நான் அனுபவத்தில் வந்து நிறைய விஷயங்களை பார்த்துருக்கேன். விநாயகருடைய திருவிளையாடல்கள் நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப அனுபவிச்சிருக்கேன், அதாவது உணர்ந்திருக்கேன். நடக்க முடியாத ஒரு குழந்தைய வந்து பன்னிரெண்டு நாள் வெள்ளருக்கிழம்பூ மாலை போட்டு அருகு போட்டு அந்த குழந்தைக்காக வேண்டும் போது பதிமூணாவது நாள் நான் நடக்க வச்சிட்டார். அவ்வளவு மிகுந்த சக்தி மிக்கவர் விநாயகர். அப்படிப்பட்ட விநாயகரை முழுமுதற் கடவுளை இன்னைக்கு நாம் வந்து வணங்கி வழிபட நமக்கு இன்னல்கள் வாழ்க்கையில் இருக்காது. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். விநாயகருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இனி இன்றைய கிரகநிலைகளை பார்க்கும்போது சூரியன் சிம்ம ஆட்சி, சந்திரன் துலாத்தில் சமம், செவ்வாய் மகரத்தில் உச்சம், புதன் வந்து இருக்கக்கூடிய இடம் சிம்மத்தில் நட்பு, குரு இருக்கக்கூடிய இடம் வந்து துலாத்தில் பகை. பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு திருக்கணிதப்படி பெயர்ச்சி. நம்ம ஏற்கனவே யூடியூப்பில் supertv தமிழ்னு போனீங்கன்னா யூடியூப்பில் குரு பெயர்ச்சி பலன் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே போட்டிருக்கோம். பார்த்து தனிப்பட்ட வகையில் நீங்கள் குரு பெயர்ச்சி தெரிஞ்சுக்கணும்னா யூடியூப்பில் போய் supertv tamil அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன் கிடைக்கும். சுக்கிரன் வந்து துலாத்தில் ஆட்சி, சனி இருக்கக்கூடிய இடம் வந்து தனுசுல சமம், ராகு கடகப்பகை, கேது மகர நட்பு பெற்றிருக்கக்கூடிய கிரக சஞ்சார நிலை வானமண்டலத்தில் இருக்கு. இனி இன்றைய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரைக்கும் பார்க்கலாம். முதல்ல வந்து மேச ராசி. அசுவனி பரணி கிருத்திகை ஒண்ணாம் பாதம் கொண்ட ராசி, ராசி அதிபதி செவ்வாய். இந்த ராசிக்கு கிரக நிலைகளோட போக்குல சந்திரன் ஒன்பது குடைய சாரம் பெற்ற நாலு குடைவன், அதாவது ஒரு திரிகோணாதிபதி சாரம் பெற்ற கேந்திராதிபதி, அந்த திரிகோணாதிபதியோட நின்று ஜென்மத்தை பார்க்கறது சிறப்பு. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும்.
வெளியூர் கோவில்களுக்கெல்லாம் சென்று வர திட்டமிடுவீங்க. தேவைகள் பூர்த்தியாகும். விவசாயம் இருந்தால் உங்கள் பூமியில் மழை கிடைக்கும். மாணவர்களுக்கு மகிழ்ச்சிக்குரிய சந்தர்ப்பம். படிப்பில் இருந்த சுணக்கம் மாறும். சோர்வு, உறக்கம், இப்போ பார்த்தாலும் பொண்ணு தூங்கிட்டே இருக்குது, பையன் தூங்கிட்டே இருக்குன்னு சொல்கிறதெல்லாம் மாறி இப்போ பரவாயில்லைங்க, கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்காங்க, மறதி நீங்கிருச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அதுவே சிறப்பு. அதை நீக்கிறது இன்றைய கிரகநிலை. அசுவினியில் பிறந்தவங்க விநாயகரையும், பரணியில் பிறந்தவங்க துர்க்கையும், கிருத்திகையில் பிறந்தவங்க சிவனையும் வழிபடுங்க. அடுத்தது ரிஷபராசி. கிருத்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரோகிணி நான்கு பாதங்களும், மிருகசீரிடம் ஒன்று இரண்டு பாதங்கள் இருக்கும். ராசி அதிபதி சுக்கிரன். ராசி அதிபதி பலம் பெற்றிருந்தாலும் சந்திரன் எட்டுக்குடைய சாரம் பெற்று ஆறில் இருக்கான். கொடுக்கல் வாங்கல் வகையில் கொஞ்சம் கடினமாக இருக்கும். முள்ளு மேலே சேலை போட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆமாங்க, அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னே சொந்தக்காரங்கன்னு பணம் கொடுத்துருந்தேன். கரெக்டாக வட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. வட்டிக்கு ஆசைப்பட்டு தான் கொடுத்தேன், எதுவும் எழுதியெல்லாம் வாங்கலை. ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சி தான் கொடுத்தேன், வேணுங்கும் போது வாங்கிக்கலான்னு. இந்த ஒரு வருஷமாக வட்டியே கொடுக்கறது இல்லைங்க. போனால் இன்றைக்கி வாங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுங்கன்னு கேட்குற மாதிரி இருக்கும். கோபம் வரும் உங்களுக்கு, கொடுத்து போட்டு வேலை பாரு அப்படின்னு. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ரெண்டு வருஷம் வட்டி கொடுக்காம அந்த பணத்தை அசலில் திருப்பி கொடுக்க பார்ப்பாங்க. பத்து லட்சம் கொடுத்துருந்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு லட்சம் வட்டினா அதை திருப்பி கொடுத்தா அப்போ எட்டு லட்சம் ஆயிக்கும். வட்டியெல்லாம் கொடுக்க முடியாதுங்க நீ, ஏன்னா அசலை வாங்கிக்கோங்க, அதுவும் ஒன்றா தர முடியாது, ஒரு லட்சமாக தரேன் வாங்கிக்கிங்க அப்படின்னு. அப்படியெல்லாம் முடியாது, நீ ஒன்றா தான் கொடுக்கணும்னு நீ கேட்டிங்கன்னா டோட்டலாக போயிடும். என்ன பண்ணணும், முள்ளு மேலே சே போட்ட சேலை எடுக்கிறேன்னா விஸ்குன்னு தான் கிழிஞ்சிரும். அது நம்மளுக்கு தான் நஷ்டம். இப்போ வர்றது லாபம்னு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கணும். இதை அனுபவப்பட்டுக்குவீங்கன்னு சொல்கிறேன். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கொடுக்கறது கொடுக்க முடியாமல் சிரமப்படுவீங்க. பேச்சுவார்த்தைகளில் குடும்பத்துக்குள்ளே நீங்கள் வந்து நட்புங்கிறதும் உறவுங்கிறதும் அன்புங்கிறதும் எல்லாமே பொருளாதார அடிப்படையில் இருக்குதுன்னு பார்க்கும்போது ரொம்ப ஏமாற்றமாக இருக்குதுங்க. இந்த பூமிக்கு வந்ததில் எல்லாருமே ஒரு வகையில் சுயநலமாக தான் இருக்கோம். அதில் நம்ம அந்த மிகைப்படுத்தி பேசுகிறதுல ஒன்றுமே இல்லை. அதனால் பணம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்கன்னா அதை கஷ்டப்பட்டு சேமிக்கணுங்க. இல்லாட்டி அதை இந்த தேன் பூச்சிகள் கொண்டு வந்து கூட்டில் சேமிக்கும் போது ஒருத்தன் தேன் அளிக்கிறவன் அடிச்சுட்டு போகிற மாதிரி போயிடும் வாழ்க்கையில். அப்புறம் அது ஒரு மனசு உடஞ்சிரும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை அப்படி தான். இருபது பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அன்பாக இருந்த மனைவி குழந்தைகள், அந்த ஜாதகர் வந்து ஒரு மனிதர் பொருளாதார ரீதியாக பின்னடைவை சந்திக்கும் போது அவங்களை விட்டு விலகி போகிறத பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது.
அப்புறம் எதுக்குங்க இந்த இல்லற வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் கற்றுக்குவீங்க. இப்போ உங்களுக்குன்னு உங்கள் பக்கம் ஸ்ட்ராங் பண்ணிக்கணுங்கிறத நீங்கள் உணர்வீங்கன்னு சொல்லக்கூடிய நாள். குழந்தைகளுக்கு கல்வியில் கொஞ்சம் கடினமாக இருக்கும். கூடுதல் முயற்சி, கூடுதல் பலன். இறைவன் அனுகூலம் உங்களுக்கு இருட்டுக்கு விளக்கு மாதிரி இருக்கும். கிருத்திகையில் பிறந்தவங்க விநாயகரையும், ரோகிணியில் பிறந்தவங்க பிரம்மாவையும், மிருகசீடத்தில் பிறந்தவங்க அம்மனையும் வழிபடுங்க. அடுத்தது மிதுன ராசி. மிருகசீடம் மூன்று நான்கு பாதங்களும், திருவாதிரை நான்கு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களும் இருக்கும். ராசி அதிபதி புதன். பதுங்கிறது பாயிருக்குதான்னு சொல்கிற மாதிரி சில இடத்துல ஏத்தத்தில் வண்டி இழுக்கலைன்னா கொஞ்சம் ரிவர்ஸ் வந்து மறுபடி எக்ஸலேட்டர் கொடுத்தா வேகமாக போய் அந்த பக்கம் போயிரும் பாருங்க. அந்த மாதிரி சில சமயம் நீங்கள் பண்ண வேண்டியது இருக்கும், பண்ணுவீங்க. ஆனால் அந்த ரிவர்ஸில் போகும்போது சில பேர் ஓ முடிஞ்சா அவ்வளோதான், நீலாம் முன்னுக்கு வர மாட்டான்னு சொல்லுவாங்க. திரும்ப வரும்போது மேலுக்கு வந்துடுவீங்க. ரஜினி வந்து ஆரம்பத்தில் படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது ரூம்பாய் வந்து பிரபலமாகாத காலகட்டம் வந்து டிஃபன் கொடுத்துருக்கான். இன்னொரு ஆம்லெட் கொடுன்னு கேட்டிருக்காரு. கோழி இன்னும் முட்டையிடலைன்னு சொல்லிட்டு போயிட்டானா ரூம்பாய். அதுக்கப்புறம் ரஜினி அவர்கள் வந்து ரொம்ப பெரிய ஆளாக வந்ததுக்கப்புறம் ஒரு நாள் அந்த ரூம் பாயே அவருக்கு சாப்பாடு கொடுக்குற சூழல் உருவாச்சு. அப்போ கொண்டு வந்து வச்சுட்டு திரும்பினானா ரூம் பாய், ஏப்பா இன்னைக்கு கோழி முட்டையிட்டுருச்சான்னு கேட்டாராம். சார் அப்படின்னு நடுங்குனானா. நீ கவலைப்படாதப்பா, உன் மூலமாக கூட எனக்கு ஒரு பாடம் கிடைச்சிது அன்னைக்கு, அதனால் நான் உயர்ந்திருக்கேன்னு சொன்னாராம். மாதிரி அவருடைய கடுமையான உழைப்புனால உயர்ந்திருக்கார், இல்லைன்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு அவர் மேலே வெறுப்பு இருக்கும், சில பேருக்கு விருப்பு இருக்கும். எல்லா மனிதனுக்கு இருக்குது. கடவுளை கூட சில பேர் வெறுக்கிறாங்க, சில பேர் விரும்புகிறாங்க, எல்லாம் இருக்கும். ஆனாலும் அந்த அந்த நிலை பார்த்தீங்களா, அது கடவுளே மனிதனாக பிறந்தாலும் அந்த சூழ்நிலை பொறுத்து ஜனங்க நம்மளை மதிக்கிறதும் மதிக்காத நிலையும் அப்படிங்கிறது. இந்த மாதிரி உங்களை சில சமயம் அப்படி நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் உயர்ந்துட்டீங்கன்னு சொல்லக்கூடிய நிலையில் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும். இன்றைக்கி சந்திரனோட போக்கு உங்களுக்கு புதிய சிந்தனையும் புதிய முயற்சியும் புதிய திட்டங்களுக்கான நிலையும் கொடுக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். மிருகசீடத்தில் பிறந்தவங்க அம்மனையும், திருவாதிரையில் பிறந்தவங்க முருகனையும், புனர்பூசத்தில் பிறந்தவங்க ஆஞ்சநேயரையும் வழிபடுங்க. அடுத்தது கடகராசி. புனர்பூச நான்காம் மாதமும் பூச நான்கு பாதங்களும் ஆயில்யம் நான்கு பாதங்கள் இருக்கு. ராசி அதிபதி சந்திரன். இந்த ராசிக்கு கிரக நிலைகளோட போக்கு சிறப்புக்குரிய சந்தர்ப்பத்தை கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கு. ஒன்பது குடையவனோட ஜென்மாதிபதி கூடியிருக்கு.
ஒன்பது குடையனோட சாரம் பெற்றிருக்கு. முழுக்க முழுக்க ஆன்மீக ஞானப்பலமாக காட்சி அளிப்பீங்க. மேடையில் நீங்கள் பேசுறது கூட பிறருக்கு பிடிக்கி கைதட்டல் பெறும். பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு இருக்கு. குடும்பத்தில் முன்னேற்றம் இருக்கும். கவலைகள் அகலும். சொத்து சேர்க்கைக்குரிய பேச்சு இருக்கும். பூமி கலாராகாமல் இருந்தால் கலாராயிடும். வழக்குகள் முடிவுக்கு வரும். புனர்பூசத்தில் பிறந்தவங்க ராமச்சந்திரமூர்த்தியும், பூசத்தில் பிறந்தவங்க முருகனையும், ஆயில்யத்தில் பிறந்தவங்க விநாயகப் பெருமானையும் வழிபடுங்க. அடுத்தது சிம்ம ராசி. மகம் நான்கு பாதங்களும் பூரம் நான்கு பாதங்களும் உத்தரம் ஒரு பாதமும் இருக்கும். ராசி அதிபதி சூரியன். சூரியனுடைய வலுப்பெற்ற நிலை பரவாயில்ல. விரையாதிபதியாக இருந்தாலும் யோகாதிபதியோட சாரம் பெற்றிருக்கிறது சந்திரன் பரவாயில்ல. பலவீனம் அகன்று நன்மைகள் இருக்கு. துணிச்சல் கூடும். இதிலும் தனிச்சு நிற்கிற யோசனை இருக்கு. ஆனால் எண்ணி துணிக கர்மம் துணிந்தவன் பின்வாங்குதல் இழுக்குங்கிறத மறக்கக்கூடாது. மகத்தில் பிறந்தவங்க அம்மனையும், பூரத்தில் பிறந்தவங்க ஆண்டாளையும், உத்திரத்தில் பிறந்தவங்க சிவனையும் வழிபடுங்க. அடுத்தது கன்னி ராசி. உத்திரை இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் அஸ்தம் நான்கு பாதங்களும் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் இருக்கிற ராசி அதிபதி புதன். இந்த ராசிக்கு நாளில் சனி, அஷ்டார்த்தம சனி, வக்ர நிவர்த்தி ஆகி போற வழி உடம்புல வலி. ஆனாலும் குருவோடைய அருளால் உங்களுக்கு பொருளாதார நிலையில சிரமங்கள் இருக்காது. ஆனால் குரு பயிற்சிக்குள்ள கொஞ்சம் சேமிப்புகளை சரி பண்ணிக்கணும். நம்பிக்கை அடிப்படை கொடுக்கல் வாங்கல் கூடாது. கல்வியில எதிர்பார்த்த கல்லூரி, எதிர்பார்த்த கோர்ஸ் கிடைச்சதுல மகிழ்ச்சி இருக்கும். வரன் அமைஞ்சதுல சந்தோஷம் இருக்கும். ஆனாலும் அவங்களோட விட்டு கொடுத்து அனுசரித்து போக வேண்டிய நிலை இருக்கும். அது லவ் மேரேஜ் பண்ணாலும் சரி, பத்துக்கு பத்து பொருத்தமே இருந்து கல்யாணம் பண்ணாலும் கிரக நிலைகளுடைய அமைப்பினாலையும் திசா புத்திகளுடைய மாற்றங்கள்னாலையும் டெய்லி கூட ஓரை ஏழு கிரக ஓரையினுடைய நிலைகளால் ஏழு விதமான எண்ணங்கள் ஏற்படுவதனாலையும் அந்த ஏழு விதமான எண்ணங்களில் அனைத்தும் நமக்கு சாதகம் இல்லாத நிலையாலையும் மனித வாழ்வானது மாறி மாறி இருக்குங்கிறது புரிஞ்சு வாழ்ந்தீங்கன்னா மகிழ்ச்சி நிலைக்கும். உத்திரத்தில் பிறந்தவங்க அம்மனையும், அஸ்தத்தில் பிறந்தவங்க முருகனையும், சித்திரையில் பிறந்தவங்க ராமனையும் வழிபடுங்க. அடுத்தது துலாம் ராசி. சித்திரை மூன்று நான்கு பாதங்களும் சுவாதி நான்கு பாதங்களும் விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இருக்கும். ராசி அதிபதி சுக்கிரன். ராசி அதிபதி ராசியில பலம் பெற்று கூட சந்திரன் கூடியிருக்கிறது. கலை ஆர்வம் அதிகரிக்கும். விளைச்சல் பூமியில பெருகும். நீர்நிலை பெருகும். அதுல மகிழ்ச்சி இருக்கும். அரசியல்ல உங்க பக்கம் காத்து அடிக்கிற மாதிரி இருக்கும். விலகி போனவங்க வந்து சேர்றது மகிழ்ச்சி இருக்கும். கல்வியில முன்னேற்றம் கூடும், வரணமையும். இல்லற வாழ்க்கையில நீங்க இருந்த மகிழ்ச்சியினுடைய நிலையான வெளிப்பாட்டில் குழந்தை பாக்கியத்துக்குரிய வரவு குடும்பத்தில் குதூலகம் இருக்கும். வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஆக சிறப்புக்குரிய நாள். சித்திரையில் பிறந்தவங்க சிவனையும், சுவாதியில் பிறந்தவங்க ஆண்டாளையும், விசாகத்தில் பிறந்தவங்க விநாயகப் பெருமானையும் வழிபடுங்க. அடுத்தது விருச்சிக ராசி. விசாக நான்காம் பாதமும் அனுச நான்கு பாதங்களும் கேட்டை நான்கு பாதங்கள் இருக்கு. ராசி அதிபதி செவ்வாய். ராசி அதிபதியோட பலம் சிறப்பு. சுக்கிரன் விரயத்தில் இருக்கிறதுனால இணையால செலவுகள், கூட்டு தொழிலில் சில சங்கடங்கள் வந்து விலகக்கூடிய நிலை, விரயம், அதை பற்றிய எண்ணங்கள் இருக்கும். சில சமயம் நல்ல நேரத்தில் சம்பாதிக்கிறோம்னா தேவைக்கு சில விரயம் பண்ணுறது தவறு இல்லைங்க. ஏன்னா நம்ம வாங்குறதெல்லாம் அப்படியே வச்சுக்கணும்னு நினைக்கிறத விட அது ஒரு டெபாசிட் மாதிரி நினச்சிக்கணும். தேவைக்கு அதை பண்ணிக்கணும், ஏன் துன்புறணும் அத்தனையும் வச்சுட்டு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஒரே இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறதை விட பல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி வைக்கணும். அது பண்ணியிருப்பீங்க, அதில் ஒன்று விரயம் பண்ணிடலான்னு நினைப்பீங்க, அது சரிதான். ஆனால் எதிர்பார்க்குற அமௌண்ட் கிடைக்காது. இருந்தாலும் மோசம் இருக்காது வாங்கினதுக்கு. கல்வியில் மந்த நிலை இருக்குது, மறதி இருக்கும். அதை சரி செய்ய இறைவன் வழிபாட்டில் விசாகத்தில் பிறந்தவங்க நவகிரகங்களையும், அனுசத்தில் பிறந்தவங்க அம்மனையும், கேட்டையில் பிறந்தவங்க பெருமாளையும் வழிபடுங்க. அடுத்தது தனுசு ராசி. மூலம் நான்கு பாதங்களும் பூராடம் நான்கு பாதங்களும் உத்திராடம் ஒரு பாதம் இருக்கிற ராசி அதிபதி குரு பகவான். முன்னேற்றத்துக்குரிய வாய்ப்புகளை பெறக்கூடிய நிலைகளை கொண்ட நாளாக இன்னைக்கு இருக்கு. ஏன்னா லாப சந்திரன் குரு நல்லிடத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு பிரபலம், பதவி, முன்னேற்றம், சென்ற இடமெல்லாம் சிறப்பு இருக்குது. எல்லா காலமும் இதே மாதிரி இருக்காது. குரு பயிற்சிக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். நல்லா வந்தவங்க உங்கள் இடத்துக்கு வந்தவங்க எதிரியோட இடத்துக்கு போக தொடங்குவாங்க. அப்போ தான் புரிஞ்சுக்குவீங்க, காய்க்கிற மரத்தில் தான் காக்கை குருவிகள் வரும் அப்படிங்கிறது. சில சமயம் இலையுதிர் காலம் இருக்கும், சில சமயம் பூத்து காய்க்கிற காலம் இருக்கும். மனித வாழ்க்கை அப்படிப்பட்டதுன்னு புரிஞ்சுக்கக்கூடிய நிலை தத்துவம். அதை புரிஞ்சுக்கலைன்னா மனித பிறப்புக்கான ஒரு ஆறறிவுக்கான நிலையில இருந்து நம்ம கீழே இறங்குறோம்னு எடுத்துக்கணும். மூலத்தில் பிறந்தவங்க அம்மனையும், பூராடத்தில் பிறந்தவங்க முருகனையும், உத்திராடத்தில் பிறந்தவங்க அகத்தியரையும் வழிபடுங்க. அடுத்தது மகர ராசி. உத்திராட இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், திருவோணம் நான்கு பாதங்களும், அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் இருக்கிற ராசி அதிபதி சனி. இந்த ராசிக்கு சந்திரனோட போக்கு சாதகமாக இருக்கு. தொழில் வகையில் புதிய முயற்சிகள் இருப்பீங்க. கொஞ்சம் தொழிலை மெருகூட்ட பார்ப்பீங்க. ஆமாங்க, நீங்கள் வாகனம் ஒன்று பத்து வருஷம் ஓட்டிகிட்டு இருக்கீங்கன்னா ஒரு மாற்றி ஒரு வாகனம் எடுத்தால் உங்களுடைய முன்னேற்றம் வெளிப்படும். அலுவலகத்துக்கு ஒரு பெயிண்ட் பண்ணுறது, அலுவலகத்தை நல்ல லக்ஸுரியாக மாற்றி அமைக்கிறது, இல்லை ஒரு நல்ல இடத்துக்கு இடமாற்றம் செய்கிறது, இப்படியெல்லாம் செய்கிறது மூலமாக உங்களுடைய நிலை மேலே உயர்ந்து வர்றது மற்றவங்களுக்கும் புரியும். அதுக்காகத்தான் நம்ம ஒவ்வொருத்தரும் பண்ணுறோம். ஆனால் அது போலித்தனமாக இருக்கக்கூடாது. ஏன்னா இருக்கிறதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமான வளர்ச்சி தான் நமக்கு நிலைச்சிருக்கும். பெருசாக சில பேருக்கு வரும் அதிர்ஷ்டமாக, எல்லாருக்கும் வராது. அதை புரிஞ்சுக்கணும். இப்போது நம்ம விட உயர்ந்த நிலையில் உள்ள உறவுகள் தான் நம்மளுடைய உடல் நோய் மனநோய் காரணம்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்களே நினச்சிட்டு இருப்போம். நம்ம கீழே எத்தனை உறவுகள் வந்து பலவீனமாக இருக்காங்கன்னு நினச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஆக நம்ம விட உயர்ந்தவங்களை ஏன் ஒப்பிடுறீங்க? அப்படி ஒப்பிடக்கூடாது. அது அவங்கவுங்களுடைய வாழ்க்கை நிலை. இன்றைக்கி அவங்க அப்படி இருக்காங்கன்னா நாளைக்கு அல்லது நாளானிக்கு அல்லது அடுத்த வருஷம் அல்லது பத்து வருஷம் கழிச்சு அதை விட நீங்கள் மேலே போகக்கூடிய வாய்ப்பு கூட வரலாம். அது அவங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும். அதை புரிஞ்சு போய்க்கணும். அதை சொல்கிறது ஜோதிடம், என்னால் சொல்ல முடியும். உத்திராடத்தில் பிறந்தவங்க விநாயகரையும், திருவோணத்தில் பிறந்தவங்க பெருமாளையும், அவிட்டத்தில் பிறந்தவங்க ஆஞ்சநேயரையும் வழிபடுங்க. அடுத்தது கும்பராசி. அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களும் சதயம் நான்கு பாதங்களும் புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இருக்கிற ராசியாதிபதி சனி. நல்ல வாய்ப்புகளும் நல்ல சந்தர்ப்பங்களும் வாழ்க்கையில் வரும்போது பயன்படுத்திக்கணும். வாழ்க்கை என்பது வாய்ப்பு, அதை சரியாக பயன்படுத்திட்டா முடியும். ஆனால் அந்த வாய்ப்பு எல்லாருக்கும் எல்லா சமயமும் கிட்டாது. கிட்டும்போது விடக்கூடாது, சட்டுன்னு பிடிச்சிக்கணும். அதை இன்னைக்கு பிடிச்சிக்குவீங்க. அவிட்டத்தில் பிறந்தவங்க ராமனையும், சதயத்தில் பிறந்தவங்க முருகனையும், பூரட்டாதியில் பிறந்தவங்க குலதெய்வத்தையும் வழிபடுங்க. அடுத்தது மீன ராசி. பூரட்டாதி நான்காம் மாதமும் உத்திரட்டாதி நான்கு பாதங்களும் ரேவதி நான்கு பாதங்கள் இருக்கு. ராசி அதிபதி குரு பகவான். குரு அஷ்டமத்தில், இன்னைக்கு சந்திரனும் அஷ்டமத்தில் இருக்கு. குழப்பங்கள் ஏற்படக்கூடிய காலம் இருந்தாலும் இவ்வளவு நாளாக இருந்த விட இனி புதுசாக ஏதாவது தொழில் பண்ணி முன்னேறலாங்கிற எண்ணம் இருக்கு உங்களுக்கு. உங்களை வந்து நீங்கள் இயல்பாக சிந்திப்பீங்க. நம்மை பற்றி வந்து அதிகமாக இமேஜினேஷன் பண்ணிக்கிறதுனால ஒன்றும் வரப்போகிறதில்லை. புகழ்ந்து நம்மையே நாம் பேசிக்கிறதுனால எதுவும் வரப்போகிறதில்லை. அப்படி சில பேர் இருக்காங்க. இயல்பு நிலைக்கு கீழறங்கி வந்து பார்ப்பீங்க, உங்களுடைய உண்மை நிலை தெரியும், நீங்கள் யாருன்னு புரிஞ்சுக்குவீங்க. ஒரு சில பேருக்கு ஒரு சில தொழில் ஒத்து வராது, கௌரவத்துக்காக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வரவு வரக்கூடிய தொழில் எதுங்கிறது சில காலம் அது கண்டுபிடிக்க முடியும். அதுக்கான தருணம் இப்போ தொடங்கியிருக்கு. பணம் வர்றதுக்கான வழிகள் திறந்திருக்கு. ஆனாலும் இன்னைக்கு இந்த குழப்பம் இருக்குது. முக்கிய முடிவு எடுக்க வேண்டாம். பூரட்டாதியில் பிறந்தவங்க நவகிரகங்களையும், உத்திரட்டாதியில் பிறந்தவங்க அம்மனையும், ரேவதியில் பிறந்தவங்க பெருமாளையும் வழிபடுங்க. நேயர்களே, இதுவரை உங்களுடைய ராசி பலன்களை கேட்டு தெரிந்து கொண்டீர்களவை பொதுவானவை. உங்களுடைய பிறந்த தேதி நேர அடிப்படையில் ஜாதகம் கணித்து திசாபுத்தி யந்திரங்களை அறிந்து அதற்கேற்ப உங்கள் வாழ்வை சீரமைத்து சிறப்புடன் வாழ முருகனை வேண்டி விடைபெறுவது ஜோதிட எண்கணித வாஸ்து நிபுணர் annur K R Velusamy. வணக்கம் நேயர்களே.